64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ ஒரு அற்புதமான பதிவு, மிக முக்கியமான பதிவு நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இது என்ன அற்புதமான பதிவுனா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களிடையே பெரும் கருத்துக்கள் நிலவிட்டுருக்கு. இந்த வைரஸ் வரும், அந்த வைரஸ் வரும், இந்த கொரோனா வைரஸ், இது போன்ற பல்வேறு வைரஸ்கள் இன்னும் வருங்காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப ஒரு பயத்தில் இருக்காங்க, சரிங்களா? இந்த பயத்தை நீக்கிறதுக்கு மகா குருநாதர்கள் சித்தர்களாலேயே ஒரு மகா மந்திரம் இருக்குது. சிவபெருமானோட மகா மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கக்குள்ள இந்த நோய், சகலவிதமான நோயில் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும். இனிமேல் எந்த வைரஸ் இருந்தாலும் அந்த வைரஸ்லேருந்து நம்ம வருங்காலங்களையும் காப்பாற்றிக்க முடியும், சரிங்களா? நம்மளுக்கு வைரஸ் வராமல் பாதுகாத்துக்க முடியும், நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும், இந்த நாட்டு மக்களையும் நம்மளால் பாதுகாக்க முடியும். நாம் அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லோரையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிதம்பர சக்கரம்னு கிடைக்கும், பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். சின்ன சைஸில் வாங்கிக்கோங்க. அது சின்ன சைஸில் வாங்கி அதை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. அந்த சிதம்பர சக்கரத்தை வாங்கி நல்லா கோமியம் இந்த மாதிரி போட்டு நல்லா தூய்மைப்படுத்தி, பிறகு அதுக்கு உண்டான பால் ஊற்றி இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்க. அந்த சக்கரம் அற்புத சக்கரம், சரிங்களா? இந்த சக்கரத்தை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கு உண்டான பூஜைகள்லாம் செஞ்சுட்டு அந்த பூஜைக்கு ரெடியில் வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட போதும், ரொம்ப பெருசாக இருந்தாலும் அவங்களோட பொருளாதாரம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமான பசு சாண விபூதி வேணும், சரிங்களா? பசு சாண விபூதி வேணும். இது எல்லாத்தையும் வாங்கி ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. தட்டில் கொட்டி என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தட்டில் நீட்டாக கொட்டிக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க, சரிங்களா? அந்த நெய் தீபத்தை அந்த விபூதிக்குள்ளே வச்சிருங்க. நெய் தீபத்தை அந்த விபூதிக்குள்ளே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் மகா குருநாதர் சிவபெருமானுடைய மகா மந்திரத்தை உச்சரிக்கணும். அது என்ன மந்திரம்னா, ஓம் நமசிவய சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி. ஓம் நமசிவய சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி. ஓம் நமசிவய சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி அப்படிங்கிற அந்த மகாமந்திரத்தை டெய்லி உச்சரிங்க, சரிங்களா? 108 முறை சொன்னாலும் சரி, 1008 முறை சொன்னாலும் சரி, நீங்கள் இது போன்ற தட்டில் வச்சு அந்த விபூதிக்கு சக்தி கொடுங்க, சரிங்களா? இந்த சக்தி நான் நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அந்த சக்தி பெற்றோம். அந்த விபூதி குருநாதர் சித்தரோட மகிமை, சரிங்களா? நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க எம்பெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் அதில் இறங்கி நம்மளுக்கு ஒரு மகா பெரிய கவசமாக இருக்கும், சரிங்களா?
இதை எடுத்து என்ன பண்ணணும்னா பாதுகாப்பாக நம்ம ஒரு குடுவியில சேர்த்து வச்சுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும், இல்லைன்னா அது எடுத்து டெய்லி உரு கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக அப்படியே தட்டில் கொட்டு வச்சு இது இருக்குது பூஜை ரூமில் வச்சு டெய்லி அதை வழிபாடு பண்ணுங்க. அதை எடுத்து டெய்லியும் அந்த விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு ஒரு சிட்டிக்கு அரிசி அளவு நம்ம வாயில போட்டுக்கிட்டு நம்ம உடல் முழுவதும் தடவிட்டு வந்தோமா அற்புத சக்தி வாய்ந்ததுங்க, மகா சக்தி வாய்ந்தது அந்த விபூதி. நாம் என்ன பண்ணோம், வைக்கக்குள்ள ஒரு சிட்டிக்கு எடுத்து நம்மளை சுற்றி போட்டுக்கிட்டு ஒரு சிட்டிக்கு வாயில போட்டுக்கணும். அந்த மாதிரி போடக்குள்ள மகா கோஷமாக அந்த மந்திரங்கள் நம்மளை சுற்றி இயங்கிட்டு இருக்கும். சரிங்களா? இதை நம்மளோட குடும்பத்தில் இருக்க அனைவருமே இந்த மாதிரி செய்யலாம். நம்ம இது மாதிரி செஞ்சிட்டோம், டெய்லியும் இந்த மகா சக்திக்கு இந்த விபூதிக்கு உரு கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அது ரொம்ப அற்புத ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெற்றோம். சரிங்களா? பஞ்சபூதங்கள் தேவர்கள் அனைவரோட அருளாசியும் அந்த விபூதி பெற்று எம்பெருமான் சிவபெருமான் அம்மாவோட சக்தி அனைத்து அதில் கிடைச்சோம். சரிங்களா? இது ஒரு மகா சக்கரம். ஓகேங்களா? இந்த சக்கரம் வந்து மகா சக்கரம், இந்த மந்திரம் மகா மந்திரம். சரிங்களா? இதை நம்ம பொழுதுனிக்கு இமை பொழுது உச்சரிப்போம். உச்சரிச்சு உச்சரிச்சு உரு ஏற்றி வச்சுக்கிட்டு நம்ம நேரம் ஒன்று இருக்கிறப்பெல்லாம் இந்த விபூதிக்கு உரு ஏற்றி வச்சுக்கணும். சரிங்களா? இதை வச்சுக்கிட்டு இந்த முறையில் நம்மளும் நம்மளோட குடும்பத்தால் இருக்கிற அனைவருமே இந்த போல அந்த விபூதி எடுத்து வச்சு ஒரு சிட்டிக்கு வாயில போட்டு நம்மளை சுற்றி போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக இருந்தோமா எந்த கிருமிகளும் வந்து அண்டாது, எந்த வைரஸும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வைரஸ் பற்றி பயப்படாதீங்க. ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானை மீறி இந்த உலகத்துல எந்த வைரஸும் ஒன்றும் பண்ணாது. எந்த கொரோனா வைரஸ் மாதிரி எந்த வைரஸ் இருந்தாலும் நம்மளுக்கு இறைவன் பாதுகாப்பாருன்னு அவர் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சு நம்ம வரும் முன்னையே பாதுகாத்துக்கலாம். சரிங்களா? வரும் முன்னாடி, நோய் வரும் முன்னாடியே இது எல்லாரும் நம்ம இல்லங்கள் தோறும் இந்த மந்திரம் ஜபிச்சு நம்ம எல்லாரும் பாதுகாப்பு வச்சுட்டோமா அது எந்த கிருமி வந்தாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. நம்மளுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுப்பார் இறைவன். சரிங்களா? இது நிச்சயமா இது பண் கண்ட முறை, உறுதியா குருநாதர் சித்தர்களோட முறை, இது மகா அற்புத முறை. சரிங்களா? இது நிச்சயமா இந்த மந்திரம் பலிக்கும். உங்க உடல்ல நோய் இருந்தாலும் அந்த நோய் நீங்கும், படிப்படியா குறைஞ்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். உங்களை உடலோட ஆரோக்கியத்தை கொடுக்கும், உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தும். இது போல எண்ணில் அடங்காத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது அற்புதங்கள் நிறைந்தது. இந்த விபூதி வச்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகக்குள்ள எம்பெருமான் சிவபெருமானே அப்படியே மனமகிழ்வார் நம்மளை. சரிங்களா? அவரோட பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகமும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும்.
அதே இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்ம கூடவே எம்பெருமான் சிவபெருமான் இருப்பார். சரிங்களா? இதெல்லாம் அற்புத மந்திரங்க. நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதங்கள் எல்லாம். சரிங்களா? இதை நம்ம உணர்ந்து எந்த கிருமிகள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எங்கேயும் போய் நீங்கள் எந்த பிரச்சனையும் வேண்டாம். உங்களுக்கு எம்பெருமானோட திருவடி சரணடைங்க போதும். அவரே கதி, எம்பெருமானே கதி. அப்பா உங்களோட பாதத்தில் நாங்கள் சரணடைகிறோம் அப்படின்னு அவரோட பாதத்தில் நம்ம சரண் அடைஞ்சு இந்த மந்திரங்களை உச்சரித்தோம் அப்படின்னா நிச்சயமாக வருங்காலங்களில் எந்த காலங்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த கிருமிகள் பயமோ இந்த வைரஸ் பயமோ இது போன்ற எந்த நோயோட பயமும் இல்லாமல் நம்மளும் தப்பிச்சுக்கலாம், நம்ம குடும்பத்தினருக்கும் தப்பிக்கலாம், இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கலாம். சரிங்களா? எந்த வைரஸ் பற்றி பயப்பட வேண்டாம், பயம் முத வேண்டாம். சரிங்களா? இறைவனிடத்துல நம்ம சரணடைவோம். அவரு நிச்சயமா நம்ம போற வழியை பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம நல்வழியிலேயே போவோம், நல்லதையே நினைப்போம். மக்கள் அனைவரும் இந்த வைரஸ் மாதிரி பயம் இல்லாம இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்றேன். சரிங்களா? இது அற்புதமான பதிவு, பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். சரிங்களா?